இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாறை மீன் குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் தேங்காய்ப்பூ, மிளகு, சின்ன வெங்காயம், தக்காளி பழம், மாங்காய், பச்சை மிளகாய், பாறை மீன். இதுதான் தேவையான பொருட்கள். ஒரு மண்சட்டியில் தேவையான மஞ்சள் தூளை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு வத்தல் மிளகு வந்து ட்ரை பண்ணி போட்டிருக்கோம் ஒரு ஸ்பூன். தேங்காய், மிளகு, சின்ன வெங்காயத்தை நல்லா பேஸ்ட் பண்ணி இப்படி அரைச்சி வச்சுக்கோங்க. தேவையான அளவு புளி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கறிவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா பத்து நிமிஷம் கொதிக்க விட்ட பிறகு மீனை ஆட் பண்ணிக்கோங்க. நறுக்கி வச்ச மாங்காய், தக்காளி பழமும் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்ப வந்து நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி வச்சு கொதிக்க விடுங்க. சூப்பரான பாறை மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.